இன்னைக்கு வீடியோல 2023 வெளியான டான் அப்படிங்கிற ஒரு ஆர்டிஸ்ட் அடல்ட் வெப் சீரிஸ்ல ஃபுல் ஸ்டோரி பத்தி தான் கிளைமேக்ஸ் வரைக்கும் தெளிவா பார்க்க போறோம். சீரிஸோட ஓப்பனிங்லேயே கசமுசா காட்சி தான். அதாவது ரோஷன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே பொறுமையா ஸ்டார்ட் பண்ணி ஜாலியா 1v1 பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து ரோஷனுக்கு எல்லாமே பாதிலே முடிஞ்சிருது. அதை பார்த்து அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பயங்கர கடுப்பாகி, டே ரோஷன், நீ எப்பவுமே என்னை கூப்பிட்டு வச்சு நீ மட்டும் ஜாலியா இருக்கடா, ஆனா என்ன பாதியிலே விட்டுடுற, இதுக்கு மேல நம்ம ரெண்டு பேருக்கும் செட்டே ஆகாது ரோஷன், நம்ம இப்பவே பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவ கோவமா திட்டிட்டு போயிடுறா. அடுத்த நாள் ரோஷனோட அப்பா கிரி அவங்கிட்ட, எனக்கு இருக்கிற வியாதிக்கு நான் எவ்வளவு நாள் உயிரோட இருப்பேன்னு தெரியல மைசன், இந்நேரத்துக்கு உன் அம்மா உயிரோட இருந்தா உன்னை இப்படி விட்டுருப்பாளா, அதனால நான் கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பாக்கணும்டா அப்படின்னு ரோஷன் கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்காரு. ஆனா ரோஷன் அவன் அப்பா கிட்ட, எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே இல்லப்பா, அதனால என்ன ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். உடனே ரோஷனோட அப்பா அவன் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, ஹரிஷ், நான் ரோஷனோட அப்பா பேசுறேன்பா. என்னப்பா உன் ஃப்ரெண்டு கல்யாணம்னு பேச்சு எடுத்தாலே ஓடி போயிடுறான், அவனுக்கு என்னதான் ஆச்சு, நீயாவது என்கிட்ட உண்மையை சொல்லுப்பா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ஹரிஷும், அங்கிள் ரோஷன் ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு தான் இருந்தான், ஆனா அவனால அந்த பொண்ணுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. அதாவது ரோஷன் பெட்ல ரொம்ப வீக்கா இருக்கிறதால அந்த பொண்ணு அவனை விட்டுட்டு போயிட்டா அங்கிள் அப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சிடுறான். உடனே கிரி நல்லா யோசிச்சு பார்த்துட்டு நேரா ஒரு மந்திரவாதி கிட்ட போறாரு. அங்க போயிட்டு, குருஜி, நீங்க என்னோட சின்ன வயசுல எனக்கு கொடுத்த காம சக்தியை வச்சு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ஆனா இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால எனக்குள்ள இருக்கிற உணர்ச்சிகளை என்னோட பையனுக்கு மாத்தி விடணும், அதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் குருஜி அப்படின்னு கேட்க, குருஜியும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு, கிரி நீ சொன்ன மாதிரி நான் பண்றேன், ஆனா உன்னோட சக்தி உன் பையனுக்கு கொடுத்து 7 நாள்ல நீ இறந்து போயிருவ, அதுக்கு உனக்கு சம்மதம்னா சொல்லு, நான் உனக்காக இந்த வேலையை பண்றேன்னு சொல்லி கேக்குறாரு. கிரியும் எனக்கு முழு சம்மதம் குருஜின்னு சொல்ல, அப்புறம் அடுத்த நாள் அப்பா பையன் ரெண்டு பேரையும் சொக்கா இல்லாம படுக்க போட்டு வத்தலையில மைய வச்சு எலுமிச்சை பழத்துல குங்குமத்தை தடவி சுமார் ஒரு 8 மணி நேரம் தீவிரமான பல மந்திரங்களை சொல்லி கிரி உடம்புல இருக்கிற காம சக்திகளை ரோஷன் உடம்புக்கு மாத்தி விட்டு கிரியை அனுப்பிடுறாரு குருஜி. கொஞ்ச நேரத்துல ரோஷன் எழுந்து, என்னோட அப்பா எங்க குருஜி அப்படின்னு கேட்க, அவரு போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டாரு. இங்க பாரு ரோஷன், இன்னிலிருந்து எண்ணி 7 நாள்ல உங்க அப்பா இறந்துருவாரு. அதுக்கப்புறம் உங்க அப்பா யார் கூட எல்லாம் மேட்டர் பண்ணாரோ அந்த பொண்ணுங்களை நீ பார்க்கும்போது உனக்கு கீழே ஒரு சிக்னல் வரும். அப்படி வந்துச்சுன்னா நீ அந்த பொண்ணுங்க கூட கண்டிப்பா 1v1 பண்ணியே ஆகணும். அப்படி நீ பண்ணாம விட்டினா உன்னோட முழு காம சக்தியும் உன்னை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் நீ நடைபணமா தான் சுத்தணும்னு சொல்லி அவனை அனுப்பிடுறாரு. இதுக்கப்புறம் தான் சிறப்பான காட்சிகளே இருக்கு மக்களே, சோ வெயிட் பண்ணி பாருங்க. அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு ரோஷன் அவனோட ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி, எங்க அப்பா எனக்காக எவ்வளவு நல்லது பண்ணிருக்காரு, அவரோட பேரை நான் கண்டிப்பா காப்பாத்துவேன் மச்சான்னு அவனோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு சாமியார் சொன்னது எல்லாத்தையும் அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப அவனோட ஃப்ரெண்டு, டேய் என்னடா சொல்ற, அங்கிள் எவ்வளவு நல்லவருன்னு நமக்கு தெரியாதா, அவர் ஏன் வேற பொண்ணுங்க கூட எல்லாம் மேட்டர் பண்ணிருக்க போறாரு, அதெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது, நீ ஒன்னும் கவலைப்படாதன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த நேரம் பார்த்து பக்கத்து வீட்டு பரிமளா ஆண்டி வராங்க. அவங்கள பார்த்ததும் ரோஷன், மச்சான் நான் உன்னை அப்புறமா கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். அப்புறம் பரிமளா ஆண்டி ரோஷன் கிட்ட வந்து, உங்க அப்பா எவ்வளவு நல்ல மனுஷன்னு எனக்கு தெரியும், நீ ஒன்னும் கவலைப்படாத ரோஷன், உனக்கு நாங்க இருக்கோம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரோஷனோட தம்பி சிக்னல் கொடுக்கறான். ரோஷனுக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை அப்பா பரிமளா ஆண்டி கூட 1v1 பண்ணிருப்பாரோ, ஐயோ அப்படின்னா நானும் இவங்க கூட 1v1 பண்ணணுமே அப்படின்னு ரோஷன் மனசுல யோசிச்சுக்கிட்டு பரிமளா ஆண்டி கிட்ட நீங்களும் என்னோட அப்பாவும் எவ்வளவு க்ளோஸா இருந்தீங்கன்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு ஆண்டி, அவர் போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் என்ன கொடுக்க சொல்லிட்டு தான் போனாரு அப்படின்னு சொல்றான். ஆன்ட்டியும் அதை கேட்ட உடனே ரோஷன் நிஜமாவா, உங்க அப்பா அப்படியா சொல்லிட்டு போனாரு, சரிவா நம்ம இப்பவே 1v1 பண்ணலாம்னு சொல்லிட்டு ஜாலியா ரெண்டு பேரும் ஃபன் பண்றாங்க. அப்புறம் அடுத்த நாள் அவனோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அவங்க அப்பா பரிமளா ஆன்ட்டி கூட பண்ணதெல்லாம் சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு அவனோட ஃப்ரெண்டு, மச்சான் அங்கிள் எவ்வளவு நல்லவர்னு நான் நினைச்சேன்டா, ஆனா இவ்வளவு கேடியா இருப்பாருன்னு எனக்கு தெரியாது மச்சான். சரிடா ரோஷன், நீ தான் இப்ப எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கல்ல, உன்னை விட்டு போனாலே உன் கேர்ள் ஃப்ரெண்ட் அவளை கூப்பிட்டு அவளுக்கு சரியான பனிஷ்மெண்ட் கொடுத்து அனுப்படான்னு சொல்றான். ரோஷனும் அதை கேட்டுட்டு இது நல்ல ஐடியாவா இருக்கேடா, சரி மச்சான் நான் அந்த வேலையை பார்த்துட்டு உனக்கு அப்புறமா கால் பண்றேன்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டு அவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டை வீட்டுக்கு வர வச்சு, நிக்கிதா என்னை மன்னிச்சிரு, என்னால உனக்கு எந்த ஒரு சந்தோஷமும் இது வரைக்கும் கிடைக்கல, அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம 1v1 பண்ணிட்டு தாராளமா நம்ம பிரிஞ்சிடலாம்னு சொல்லி கேக்குறான். அப்ப ரோஷனோட தம்பி நிக்கிதாவை பார்த்துட்டு சிக்னல் கொடுக்குறான். அப்பதான் அவனுக்கு டவுட் வருது. டே தகப்பா, அங்க சுத்தி இங்க சுத்தி இப்போ என்னோட தலையிலேயே மிளகா அரைச்சிட்டியடான்னு மனசுல நினைச்சுக்கிட்டு நிக்கிதா கூட சேர்ந்து 1v1 பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ நிக்கிதாவால நம்பவே முடியல, ரோஷன் திடீர்னு உனக்கு எப்படிடா இவ்வளவு பவர் வந்துச்சு, அப்படி என்னத்தை தாண்டா சாப்பிட்டு தொலைச்சேன்னு சொல்லி ஜாலியா என்ஜாய் பண்றா. அப்ப ரோஷன் நிக்கிதா கிட்ட அவங்க அப்பா கூட அவ பண்ணதை பத்தி சொல்ல சொல்லி கேக்குறான். அதுக்கு நிக்கிதாவும் ஆமாடா ரோஷன் என்ன மன்னிச்சிருடா, அன்னைக்கு ஒரு நாள் நான் உன்னை பார்க்க உன் வீட்டுக்கு வந்தனா நீ இல்ல, உங்க அப்பா தான் இருந்தாரு, அதுக்கப்புறம் அவர் கையை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம ஏதேதோ பண்ணாரா, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலடா அப்படின்னு சொல்ல ரோஷனுக்கு பயங்கரமா கோவம் வந்து அவளை திட்டி அனுப்பிடுறான். ரோஷன் குளிச்சுட்டு வெளியே வரான். வீட்டுல வேலைக்காரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்ததும் டக்குன்னு ரோஷனோட தம்பி சிக்னல் கொடுக்க, ஏ தகப்பா இந்த வேலைக்காரிய கூட வாடா நீ விட்டு வைக்கல, ஏன் டாடி இப்படி எல்லாம் பண்ணி வச்சிருக்க, இப்ப நான் இதை எப்படி கரெக்ட் பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நின்னுகிட்டு இருக்கான். அப்போ அந்த வேலைக்காரமாவே வந்து ரோஷன் தம்பி, பரிமளா ஆண்டி நீங்க பண்ணதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டாங்க, அதனால எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க, எனக்கு உங்க அப்பாவோட ஜூஸை டெய்லி மார்னிங் குடிச்சாதான் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், இனிமேல் உங்க அப்பா இடத்த நீங்க தான் ஃபுல்ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து 1v1 பண்றாங்க. அடுத்த நாள் ரோஷன் அவனோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, மச்சான் என் நைனா நாய் வாய் வைக்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் வாய் வச்சிருக்காருடா, இதுக்கு மேல என்னால இந்த ஊர்ல இருக்கவே முடியாது, நான் கிளம்பி மும்பைக்கு போறேன்டா, என்னோட ப்ராப்பர்ட்டியை மட்டும் நீ பத்திரமா பாத்துக்கோடான்னு சொல்லிட்டு போயிடுறான். ரோஷன் மும்பைக்கு போய் அவனோட புது பிளாட்ல திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப எதிர் வீட்டுல இருக்கிற பூஜா ரோஷன் வீட்டுக்கு வந்து, நீங்க தான் புதுசா குடி வந்திருக்கீங்களா, நான் உங்க ஆப்போசிட் பிளாட்ல தான் இருக்கேன், இனிமேல் நம்ம அடிக்கடி மீட் பண்ணலாம், நீங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு போயிடுறா. ரோஷனுக்கு ஒரே ஆச்சரியம், அவனுக்கு இந்த செக்ஷுவல் பவர் வந்ததுல இருந்து அவன் தம்பி சிக்னல் கொடுக்காத முதல் பொண்ணு இவதான் அப்படின்னு ரொம்ப ஹாப்பி ஆயிடுறான். அப்புறம் என்ன அவனோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பூஜாவை பத்தின விஷயத்த சொல்லிட்டு, இனிமேல் என்னோட தம்பிக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு என்னோட லைஃபை என்ஜாய் பண்ண போறேன்டா அப்படின்னு பேசிட்டு போனை கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் என்ன, ரோஷன் பூஜா ரெண்டு பேரும் அடிக்கடி மீட் பண்ணி ஒன்னா சமைக்கிறது, சாப்பிடுறது, ஜாலியா டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறதுன்னு சொல்லி ரோஷனோட லைஃப் ரொம்ப ஹாப்பியா மாறிடுது. அப்போ ஒரு நாள் ரோஷன் அவனோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, மச்சான் உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ்டா, எங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நான் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க போறேன்டா. பொண்ணு யாரு தெரியுமா? நான் மும்பைக்கு வந்த புதுசுல சொன்னனே பூஜா, அவதான் மச்சான். அவ கூட இருக்கும்போது எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, மச்சான் பேசிட்டே இருக்காம சீக்கிரமா கல்யாணத்தை பண்றா, நம்ம கேங்ல நீ மட்டும்தான் கல்யாணம் ஆகாம இருக்காங்கன்னு அவன் சொல்றான். சரி மச்சான்னு சொல்லிட்டு ரோஷனும் போனை வச்சிடுறான். அப்போ கரெக்டா பூஜா அவனோட வீட்டுக்கு செக்ஸியா ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து, ரோஷன் நான் நம்ம காதல் மேட்டரை என் அம்மா கிட்ட சொல்லிட்டேன்டா, நாளைக்கு அவங்க உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்கன்னு சொல்ல, அதுக்கு என்ன பூஜா, எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் நான் ரொம்ப தனிமையா ஃபீல் ஆனேன், நீ என் லைஃப்ல வந்த அப்புறம் அவ்வளோ ஹாப்பினஸ் எனக்கு வந்துச்சு, அதனால உன்னை என்னைக்குமே என் லைஃப்ல மிஸ் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பொறுமையா ரொமான்ஸ் பண்ணிட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பா போய் ஜாலியா 1v1 பண்ணி என்ஜாய் பண்றாங்க. அடுத்த நாள் பூஜா அவளோட அம்மாவை மீட் பண்ண ரோஷனை கூட்டிக்கிட்டு போறா. அங்க போய் பூஜாவோட அம்மாவை பார்த்ததும் ரோஷனோட தம்பி சிக்னல் கொடுக்கறான். அவனுக்கு ஒண்ணுமே புரியல. டே தகப்பா, உனக்கும் பூஜா அம்மாக்கும் என்னடா சம்பந்தம்னு மனசுல நினைச்சுக்கிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான். அரே ரோஷன், கல்யாணமே வேணான்னு சொன்ன பூஜாவை எப்படிப்பா ஓகே சொல்ல வச்ச? நீ பெரிய கெட்டிக்காரன் தான்ப்பா, எனக்கு உங்களோட கல்யாணத்துல முழு சம்மதம்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. ஆனா ரோஷன் மனசுல இவங்க கூட நான் எப்படிடா 1v1 பண்ணுவேன், அப்படி பண்ணலினா என்னோட செக்ஷுவல் பவர் மொத்தம் போயிடுமே, சரி இங்கே தங்கி ட்ரை பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு முடிவு பண்ணிடுறான். அடுத்த நாள் பூஜா வேலைக்கு போகும்போது ரோஷன் நீ வேலைக்கு போலியான்னு கேட்க, அட பூஜா ஆன்ட்டி வீட்டுல தனியா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்ல, பூஜாவும் அப்படியா விஷயம், சரி சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. அப்புறம் ரோஷன் நைஸா பூஜா அம்மாவோட ரூமுக்கு போய் அவங்க பக்கத்துல உக்காந்துக்கிட்டு, ஆன்ட்டி நீங்க எப்பயாவது டெல்லிக்கு வந்திருக்கீங்களான்னு கேக்குறான். ரோஷன் நான் என்னோட ஸ்டடிஸ் எல்லாம் டெல்லியில தான்ப்பா படிச்சேன், அப்புறம் மேரேஜ் ஆனதும் மும்பைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்பனா உங்களுக்கு கிரி அப்படின்னு யாராவது டெல்லியில தெரியுமான்னு கேக்குறான். அதுக்கு ஆன்ட்டியும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு, ஆமா ரோஷன், கிரி என்னோட காலேஜ்ல எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட், நீ ஏன்பா அவரை பத்தி கேக்குறேன்னு கேட்க, அட ஆன்ட்டி அவரு தான் என்னோட அப்பா, நீங்க ரெண்டு பேரும் காலேஜ் படிக்கும் போது ரொம்ப க்ளோஸா இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும் ஆன்ட்டி, நீங்க ரெண்டு பேரும் பண்ண சிலுமிஷ வேலையால இப்ப எனக்கு தான் ஆன்ட்டி பிரச்சனைன்னு சொல்லிட்டு எங்க அப்பா இறந்து போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருந்த செக்ஷுவல் பவரை எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு, அதனால அவர் யாரு கூடலாம் 1v1 பண்ணாரோ அவங்கள பார்க்கும் போதெல்லாம் என்னோட தம்பி சிக்னல் கொடுப்பான், அப்படி கொடுத்தா நான் அவங்க கூட 1v1 பண்ணியே ஆகணும், இல்லைன்னா என்னோட செக்ஷுவல் பவர் மொத்தமா போயிடும்னு சொல்றான். ரோஷன் என்ன பேசுற, நீ பூஜாவை கல்யாணம் பண்ணிக்க போற, இப்படி இருக்கும்போது என்னால உங்க கூட அப்படி பண்ண முடியாதுன்னு அவங்க சொல்லிடுறாங்க. ஆன்ட்டி எனக்கு உங்களோட நிலைமை புரியுது, ஆனா பூஜாவோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்னோட செக்ஷுவல் பவர் போனதுக்கு அப்புறம் பூஜாவால வாழ்க்கை ஃபுல்லா சாட்டிஸ்ஃபை ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கும் சரி பூஜாக்கும் சரி நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு எங்களால வாழவும் முடியாது அப்படின்னு பாவமா கெஞ்சுறான். ஆன்ட்டியும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு, ரோஷன் உங்க அப்பா அப்பாவே நல்லா பண்ணுவாரு, அவரோட பவர் உனக்கு இருக்கிறதால நான் இதுக்கு ஒத்துக்கிறேன், ஆனா இந்த விஷயம் பூஜாக்கு எப்பவுமே தெரியக்கூடாதுன்னு சொல்லி கேக்குறாங்க. ரோஷனும் கண்டிப்பா தெரியாதுங்க ஆன்ட்டி, அப்படின்னு சத்தியம் பண்ணிடுறான். அப்புறம் என்ன, இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா 1v1 பண்றாங்க. அடுத்த நாள் ரோஷன் தனியா உக்காந்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். அதாவது நான் பூஜாவை கல்யாணம் பண்ணிட்டு இந்த ஊரை விட்டு இல்ல, இந்த நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு போயிடணும். அப்பதான் எங்க அப்பனோட பிளே பாய் வேலையில இருந்து என்னால தப்பிக்க முடியும். தகப்பா, நான் கூட உன்னை அப்பாவின்னு நினைச்சனேப்பா, நீ இவ்ளோ பெரிய கேடியா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். அப்படியே இந்த சீரீஸை முடிக்கிறாங்க. அவ்வளவுதான் கைஸ் இந்த வீடியோ. இதே மாதிரி வேற ஒரு வித்தியாசமான வீடியோல உங்களை வந்து பாக்குறேன். Thanks for வாட்சிங் கைஸ், கீப் சப்போர்ட் மீ.